ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் மீட்புக்காக இந்த பூமியில் வந்து சிலுவையில் பாட அனுபவித்து தன்னை முற்றிலுமாக கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்து அவர் மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பின தேவன். அந்த நாட்களில் ரெண்டு சீசர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவூருக்கு நேராக புறப்படுகிறார்கள். எம்மாவூருக்கு நேராய் புறப்படுகிறார்கள். அப்படி அவர்கள் புறப்பட்டு போகையில் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட இணைந்து அவரும் ஒரு வழிப்போக்கனை போல போகிறார். இவர்கள் துக்கமுகமாய் இருக்கிறதை இயேசு கிறிஸ்து கண்டு, நீங்கள் ஏன் துக்கமுகமாய் வழி நடக்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே ஆண்டவர் கேட்கிற போது அவர்கள் இவ்விதமாக சொல்கிறார்கள், நம்முடைய பிரதான ஆசாரியரும் அதிகாரிகளும் ஆண்டவராகிய இயேசுவை மரண ஆக்கினைக்குட்படுத்தி சிலுவையில் அறைந்தார்கள். அவர் இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பார் என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த நம்பிக்கை அற்று போனவர்களாய் நாங்கள் நிற்கிறோம். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். சில ஸ்திரீகளும் சில சீசர்களும் கல்லறைக்கு போய் அவருடைய சரீரம் அங்கே இல்லை என்பதை கண்டார்கள். ஆனால் அவரையோ அங்கே காணவில்லை. ஆகையால் நாங்கள் அவன் சோதரி எம்மாவூருக்கு நேராய் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். நம்பிக்கை அற்று போன ஒரு அனுபவம். இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பார் என்று நாங்கள் நம்பிக்கொண்டு இருந்தோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு அந்த நம்பிக்கை அற்றுப்போன அனுபவத்தில் சீசர்கள் கடந்து போன போது ஆண்டவர் அவர்களோடு கூட நின்று அவர்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை குறித்து ஞாபகப்படுத்தினார். கர்த்தருடைய வசனத்தை குறித்து ஞாபகப்படுத்தி அவர்களோடு கூட பந்தி இருந்து அப்பத்தை பிட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் அதை வாங்கி பிட்ட போது அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவன் அவருடைய இருதயம் கர்த்தருடைய வசனத்தை திரும்பி நினைவு கூறும்படியான ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கிறிஸ்து அவர்களை விட்டு அவர் அவன் மறைந்து போனவராய் மாறி போனார். ஆனால் அந்த ரெண்டு சீசர்களும் எம்மாவூருக்கு போகாமல் திரும்ப எருசலேமுக்கு நேராக ஓடி வந்து எருசலேமில் இருந்த சீசர்களிடத்தில் மெய்யாகவே கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுகிற சாட்சியாய் அவர்களுக்கு முன்னே நின்றார்கள். அவர்கள் கிறிஸ்துவை அறிந்ததையும் கிறிஸ்து அவர்களோடு கூட பந்தி இருந்ததையும் பகிர்ந்து கொண்டு அவர்களோடு பேசி கொண்டிருக்கிற போதே இயேசு அவர்கள் நடுவில் நின்ற அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டார். அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த நம்பிக்கை அற்று போய் இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பார் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். அந்த நம்பிக்கை மூன்று நாட்களுக்கு முன்னே அற்றுப்போன அனுபவத்தில் ஆமென் ஸ்தோத்திரம், எருசலேமை விட்டு எம்மாவூருக்கு போன சீசர்களுக்கு அவர் தரிசனமானார். எல்லா சீசர்களுக்கும் நடுவில் நின்று அந்த நம்பிக்கையற்ற அனுபவத்தில் இருந்த சீஷர்களுக்கு அவர் சமாதானத்தை கட்டளையிட்டார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ஏதோ சில காரியங்களை குறித்து இன்றைக்கு நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கலாம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார். அவர் மரித்து போனவராகவே இன்று இல்லை, அவர் உயிரோடு கூட எழும்பினார். உயிரோடு கூட எழும்பின என் இயேசு கிறிஸ்து நம்பிக்கையற்ற சீஷர்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுத்தார். இன்றைக்கும் ஏதோ சில காரியங்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்ற அனுபவத்தில் இருக்கிறீர்களா? அதிலே கர்த்தர் உங்களுக்கு விடுதலையும் அவன் சொத்திர சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் கட்டளையிட்டு அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்கு அவர் போதுமான தெய்வமாக இருக்கிறார். இன்றைக்கும் அதை இயேசு கிறிஸ்து செய்வார். ஏனென்று சொன்னால் அவர் மரித்தார், ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு கூட அவர் எழும்பின தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அவரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள், அவரிடத்தில் உங்கள் காரியங்களை எல்லாம் அறிக்கை பண்ணுங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் நம்பிக்கையற்றிருக்கிற அனுபவத்தில் உங்களுக்கு சில அற்புதங்களை செய்து உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.